வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், சீனியர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி சில முடிவுகளை எடுப்பதாக நமக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவல் வருகிறது. என்ன அப்படி அவர்கள் சீனியர்கள் எல்லாம் கூடி, முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கூடி என்ன முடிவெடுத்து விடுவார்கள், அதை ஏன் செய்தியாக்குறீர்கள் என்று கேட்டால், நீண்ட காலமாகவே நீண்ட கால உறுத்தலாக இருப்பவர் துரைமுருகன். என்ன உறுத்தல் அவருக்கு என்றால், அவர் கட்சியினுடைய பெரும்பான்மையான முடிவுகள் தன்னிடம் கேட்கப்படாமலேயே எடுக்க எடுக்கப்படுகிறது என்ற மனத்தாங்கலில் இருப்பவர் துரைமுருகன். இப்போது அவர் தன்னுடைய வெளிப்படையாக சொல்லவும் இல்லை, நான் உங்கள் மீது அதிருப்தியாக இருக்கிறேன் என்று எந்த நிர்வாகி சொல்லவும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவுகளுக்கும் ஆதரவு தெரிவிப்பதும் இல்லை. குறிப்பாக துணை முதலமைச்சராக உதய உதயநிதி ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அவர் வெளியில் வரவேற்றாலும் உள்ளுக்குள் பலமாக எதிர்த்திருக்கிறார். இப்பொழுது துரைமுருகனை துரைமுருகனாக பார்த்து கட்சியிலிருந்து விலகினாலும் சரி, அல்லது நாம் ஏதோ நடவடிக்கை எடுத்தாலும் சரி, காரணம் இங்கு உதயநிதியை முன்னிறுத்தி அரசியல் செய்யப்படுகிறது, திமுகவினுடைய அரசியல் என்றால் இது மிக பெரும் ஆபத்தை சந்திக்கும். துரைமுருகன் திமுகவிற்கு ஆபத்தாக இருப்பார், எதிர்காலம் உதயநிதி அரசியலுக்கு எதிராக இருப்பார் என்று இந்த சீனியர்கள் கூடி முடிவெடுத்து ஏதோ ஒரு திசையை நோக்கி இந்த பயணம் நகர்கிறது. எது என்ன தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். இன்னும் வெளிப்படையான பல விஷயங்கள் இருக்கிறது. தொடர்ந்து சேனலை சந்திப்போம்.